கும்ப ராசிக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய குருவானது, அதாவது லாபாதிபதியும் அவரே, தனஸ்தானாதிபதியும் அவரே. அவர் வந்து மூன்றாம் இடத்துல இது வரைக்கும் இருந்துட்டு இப்போது நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, வாகனம், கல்வி, அம் தாயார், இதில் எல்லாத்தையுமே குறிக்கிறது. இது எல்லாமே சிறப்பு பிறப்பு. இது வரைக்கும் வீடு கட்ட தடை இருந்தவங்க நீங்கள் போது, லோன் கிடைக்க போது, கல்வியில் தடை இருந்தால் அது நீங்கள் போது, எல்லாமே வெற்றி மேல் வெற்றியாக கிடைக்க போகுது. அடுத்தது பார்வை பலன் எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால ஆயுள் தீர்க்கம் உண்டு, நோய் இருந்தால் தீர்ந்துடும். அடுத்தது பத்தாம் இடத்தை பார்க்க போகிறதுனால பத்தாம் இடம் வந்து ஒரு தொழில் ஸ்தானமும் வேலையும் குறிக்கிறது. அதனால் வேலையும் கிடைக்கும், தொழிலும் சிறக்கும். அடுத்தது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது அயன சயன போகங்கிறது வெளிநாட்டு வாழ்க்கை. வெளிநாட்டுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டு இருந்தால் அது கிடைக்கும். நல்ல முதல்ல நல்ல தூக்கம் வரும். ஏன்னா எவ்வளோ கவலை இருந்தாலும் மனுஷன் தூங்கணும், அந்த தூக்கமும் கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதுனால உங்களுக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும் கவலை இல்லாமல்.